GPay, PhonePe and Paytm நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்ப எல்லாமே மக்கள் வங்கிக்கு போயிட்டு டிரான்சாக்ஷன் பண்றது அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. இதுக்கான காரணம் யூபிஐ பயன்படுத்தி பலரும் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு வராங்க. பணம் அனுப்புறதுக்கும் சரி, பணத்தை வாங்கறதுக்கும் சரி, மக்களோட வாழ்க்கையில யூபிஐ முக்கிய அங்கமாவே மாறி இருக்கு. அப்படி கூகுள் பே, போன்பே மற்றும் பேடிஎம் போன்ற ஆப்ஸை நீங்க யூஸ் படுத்தும் யூபிஐ பயனர்களுக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து புதிய விதிமுறைகள் வர இருக்கு. அது என்ன அப்படின்னா, யூபிஐ கூட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் குறிப்பிட்ட காலத்திற்கு செயல்பாட்டுல இல்லை அப்படின்னா அது வங்கி கணக்கிலிருந்து உடனடியாக அகற்றப்படும்னு என்பிசிஎல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உங்களோட வங்கி கணக்குல செயலற்ற மொபைல் நம்பர், அதாவது யூஸ் பண்ணாத மொபைல் நம்பர் இல்ல எக்ஸ்பிரி ஆன மொபைல் நம்பர் இருந்தா அது நீக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் யூபிஐ மூலமா பணம் செலுத்த முயற்சிக்கும் போது இது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க பயன்படுத்தும் மொபைல் நம்பர் உங்களோட வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நீங்க ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு செயலற்ற மொபைல் நம்பர் உங்களோட வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருந்தா அதுவே பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒருவேளை அந்த நம்பரை நீங்க பல நாட்களா யூஸ் பண்ணல அப்படின்ற பொழுது அந்த நம்பர் வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்படும். அப்படி இருந்தா உங்களுக்கும் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை. அப்படின்ற பொழுது இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் செயலில் உள்ள மொபைல் நம்பரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க இதுக்கு ஏர்டெல், ஜியோ மற்றும் வேற ஏதாவது நெட்வொர்க் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி இதை சால்வ் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்க இதை செய்ய தவறுனா உங்களோட யூபிஐ சேவை முடக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஜிபே, போன்பே மற்றும் பேடிஎம் யூஸ் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.